ஆ.
சார் என்ன சார் கிடச்சிருச்சா போய் பாருங்கள் சார், என்னன்னு கேட்டு வாங்க சார், கேட்டு வாங்க சார்.
ம்.
இருடா போகிறேன் நான் போகிறேன்னு சொன்னாப்ல. அப்புறம் தான் டிரைவர் அவராக இறங்கி நான் போய் பாட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாப்புல. அது வரைக்கும் அடிக்கிற சவுண்டு அந்த கால் மணி நேரமாக நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
போயிட்டு அவர் பத்து நிமிஷத்தில் வந்துட்டாப்ல.
ம்.
இல்லைன்னு சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு உட்கா மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டாப்ல. அப்போ அந்த கேப்பில் என்ன பண்ணியிருக்காப்புல என்னன்னா கையை உடச்சிட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் பார்த்தா ஜிஹெச் வாசலில் போயிட்டு டெம்போ நிற்கிது. டிரைவரை கூப்பிட்டு உள்ளேருந்து ஒரு police வந்து டிரைவரை கூப்பிட்டு காதில் ஏதோ சொல்கிறாப்புல. வெளியில் வரேன், பின்னாடியே சக்தி என்ன வந்துட்டாப்புல.
ம்.
அவர் தான் சொல்கிறாப்புல இந்த மாதிரி உங்கள் அண்ணனை ஏதோ பண்ணிட்டாங்கடா.
இப்போ உள்ள நடந்து போற அளவுக்கு தெம்பா தான் இருந்தாரு.
ஆ அதுதான் நடந்து போகிற நம்ம இதை எதிர்பார்ப்போமா?
ஆனா அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆ.
ஒரு ரெண்டு நல்லா நடந்து போகிறவன் ரெண்டு மணி நேரத்தில் இறந்துருவேன்னு சொல்கிறாங்கன்னா அது என்ன எப்படி ஏற்றுக்கிற முடியும்?
இப்ப திரும்ப இங்க தான் கொண்டு வந்து
ஆ மறுபடியும் இந்த இடத்துல வந்து வச்சு ஆட்டோவில் தூக்குறதா சொன்னாங்க சார்.
அவங்க நீங்க காலையில ஆரம்பிச்சதுலருந்து அந்த கடைசி வரைக்கும் பெருசா அண்ணன் கூட பெரிய எதுவுமே பேசிக்க முடியல.
பேச விடலை, பேச விடலைன்றது தான் உண்மை.
ஆ. பேசக்கூடாதுன்னே சொல்லி.
தும்முனாலே கன்னத்தில் அடிச்சாங்க சார். இப்போ என்ன பண்ணுறான்னா இப்படி இறங்கிட்டு வந்து இந்த இடத்துல சொல்கிறான், நான் அந்த இடத்துல நிற்கிறேன், இந்த இடத்துல மஞ்சள் பச்சை கவரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். பரவாயில்ல ஒத்துக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து மஞ்சள் பையில ஏதோ பச்சை கவரில் வச்சேன்லாம் சொல்கிறான். ஏன்டா இப்படி பண்ணேன்ற ஒரு கோபமும் அவன் மேலே இருந்துச்சு.
ஆ.
எதுக்குடா இப்படி பண்ணேன் அப்படின்ற ஒரு கோவம்.
ஒருவேள உண்மையா இருக்குமோன்னு நீங்களே நம்புற அளவுக்கு.
நான் நம்பிட்டேன். சரி ஒரு வேளை பண்ணிட்டானோ, எந்திரிச்சுலாம் நின்றான் சார்.
ஓ!
சாப்பிட்டுட்டு எந்திரிச்சுலாம் நின்றான்.
ஆ.
அந்த இடத்துல புல்லட் நிற்கிது.
ம்.
அந்த புல்லட் கால் வலிக்கும் போல் புல்லட்டில் கை வச்சான். அதுக்கு ஆனந்த்ன்ற police வந்து அதுக்குமே வந்து அவனை அடிச்சார்.
ம். ம்.
லாஸ்ட்டாக நானும் அவனும் சாப்பிட்ட இடம் இங்கே தான், இங்கே தான் சார்.
இங்க தான். அதான் உங்க காசுல சாப்பாடு வாங்கிட்டு உங்களையே அடிக்கும்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா சென்னை சில்க்ஸ்.
ஜியான் பிலிம்ஸ் தயாரிப்பில் அபிஷன் மற்றும் அனஸ்வரா நடிப்பில் வித் லவ் பிப்ரவரி ஆறு முதல் உங்கள் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இந்த கோயில் பக்கத்துல வந்த இடம் இங்க தான் இல்லையா?
ம் இங்கே தான் நகை இருக்குன்னு சொல்லியிருந்தா அந்த இடம் இந்த இடம்.
ஆ. நீங்க வந்து அப்போ வண்டியில வெளிய இருந்தீங்களா?
நான் வந்து வண்டியில் வெயிட் பண்ணுறோம்.
எந்த எந்த டிஸ்டன்ஸ் வெளிய இருந்தது வண்டி?
இந்த வெளியில இருந்தால் வாசல் கிட்ட நிற்கிது வண்டி, அங்கே தான் வெயிட் பண்ணுறோம்.
சரி. ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு வந்து பிரவீன் வினோத் எந்த இடம்னு தெரியும்னு சொல்கிறாங்க. அவன் சொல்கிற இடம் தெரியுமாடான்னு கேட்குறாங்க.
ம்.
உடனே தெரியும்னு சொல்கிறாங்க. எல்லா போலீஸும் இறங்கிட்டாங்க, டிரைவர் மட்டும்தான் இருக்காங்க.
ம்.
இறங்கி எல்லாரும் உள்ளே போகிறாங்க.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி ராஜான்ற police மட்டும் வராரு. வந்து அஜித் எந்திரா உள்ளே வந்துட்டு எந்திரா, சட்டை இல்லாமல் இருந்தேன்.
ம். ம்.
சட்டை இல்லாமல் கூப்பிட்டு வந்தால் பொதுமக்கள்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் சட்டையை அங்கேயே அடிச்சு கிழிச்சிட்டான்.
ம்.
தோப்புலேயே வச்சு அடிச்சு கிழிச்சிட்டாங்க.
ஆ.
அந்த சட்டையை வந்து என்னைய போட சொன்னாங்க.
ஆ.
கிழிஞ்சு, அதாவது சென்டரில் பின்னாடி கிழிஞ்சிருக்கு, அதை போட முடியாது, இதை நீ போட்டுக்கோ, உனக்கு வேற சட்டை வாங்கி தரேன், உங்கள் அண்ணன் டிஷர்ட்டை கொடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
<coughs> ம்.
நான் அப்படியே பரட்டி கொடுக்குறேன், அப்படியே கொடுத்துறேன் அவன்கிட்ட. அவன் மறுபடியும் சரியாக அந்த டிஷர்ட்டை இது பண்ணிட்டு போட்டு போகிறான். நடந்து தான் போகிறான் சார் உள்ள.
அப்ப வந்து டீ ஷர்ட் போட்டு போற அளவுக்கு இருக்காரு.
எடுத்து பரட்டி போட்டு போகிறவன் வந்து ஒரு நல்ல ஒரு இதில் இருப்பான், நடந்து போகிற ஸ்டேஜில் இருக்காங்க.
ஆ. ஓகே. ஆ. ஆ. ஓகே. ஆ.
நாலு மணி ஆகுது மணி.
ம்.
ஆறு மணிக்கு தகவல் வருது, இறந்துட்டாங்க அஜித் இறந்துட்டேன்னு சொல்லி.
ஆ. ஆ.
இப்போ ரெண்டு மணிக்கு என்ன நடந்துச்சு, எப்படிலாம் தாக்குனீங்க, ரெண்டு மணி நேரத்தில் ஒரு உயிரை அடிச்சே கொன்றீங்கன்னா எப்படி அடிச்சிருப்பாங்கன்றது நம்மளால யோசிச்சு பார்க்க முடியுது.
ம். ஸோ நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் நீங்க தெரிஞ்ச செய்தி என்ன? உள்ள என்னெல்லாம் நடந்ததுன்னு?
நாங்கள் வந்து வெளியில அவன் எடுத்து கொடுத்துட்டானா நான் சந்தோஷப்பட்டேன். சரி போகிறேன் எடுத்து கொடுத்து சொல்கிறேன், இடம்லாம் சொல்கிறேன், எப்படி எடுத்து கொடுத்துட்டா கூப்பிட்டு போவோம் அப்படின்ற ஒரு திருப்தியே இருக்கேன்.
ஆ.
கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அஜித்தை கூப்பிட்டு போனோடனே ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அடிக்கிற சவுண்டு கேட்குது, கத்துற சவுண்டு கேட்குது, அடிக்கிற சவுண்டு கேட்குது எனக்கு.
ஆ. ம்.
ஐயோப்பா மறுபடியும் அடிக்கிறாங்களே, ஒரு வேளை இல்லைன்ட்டானா இல்லை என்ன சொன்னான்னு தெரியல, எதுக்கு இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஒவ்வொன்றா மனசுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கு.
நாங்க அவர் கத்துறது வெளிய வரைக்கும்.
ஆஹ் வெளியில எங்களுக்கு நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம்.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர்கிட்ட அருண்ன்ற கூட இருந்த பையன் சொல்கிறாப்புல, சார் என்ன சார் கிடச்சிச்சா போய் பாருங்க சார், என்னன்னு கேட்டுவாங்க சார் கேட்டுவாங்க சார், இருடா போறேன் நான் போறேன்னு சொன்னாப்புல.
ஆ. ம்.
அப்புறம் அரை மணி நேரம் ஆகுது. அப்புறம் தான் டிரைவர் அவராக இறங்கி நான் போய் பாட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாப்புல. அது வரைக்கும் அடிக்கிற சவுண்டு இந்த கால் மணி நேரமாக நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
போயிட்டு அவர் பத்து நிமிஷத்தில் வந்துட்டாப்புல, இல்லைன்னு சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டாப்புல.
ம். ம்.
அப்போ அந்த கேப்பில் என்ன பண்ணியிருக்காப்புலன்னா கையை உடச்சிட்டு வந்திருக்காப்புல டிரைவர்.
ஓ! ஆ.
அது அதுக்கப்புறம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது, நான் பார்க்கல.
ஆ.
கையை உடச்சிட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கூட இருந்த லோகேஷ் தினகரன் பையன் இருக்காங்களே, அவங்கள வந்து ட்ராப் ஸ்டேஷன் இறக்கிறக்காண்டி அவங்க ஃபேமிலி அங்கே வந்துட்டாங்க போல.
ஆ. ம்.
வந்துட்டோன்னே இவங்க கண்ணன்ற police வேகமாக வந்தார், வண்டி எடுங்க ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே இருக்கேன் அடி சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, இவங்க கூப்பிட்டு போகிறாங்க. போனோடனே ஸ்டேஷன் வெளியில் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த ரெண்டு பசங்களை இறக்கி ஸ்டேஷனில் அந்த ரிலீவ் பண்ணுறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல. திடீர்னு டிரைவருக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி வேகமாக வண்டி எடுத்து வாங்க. அப்போ மணி எத்தனை ஆச்சு, கரெக்டாக ஒரு ஆறு மணி ரேஞ்ச் இருக்கும். இதெல்லாம் நடந்து இந்த ப்ராசஸ்லாம் நடக்குது. ஆறு மணி ஆயிடுச்சு. டிரைவர் வேகமாக வண்டி எடுத்துட்டு இங்கே வராருல, மடப்புற விளக்கு ஆர்ச்சிக்கிட்ட ரெண்டு புல்லட்டில் ஒரு ரெண்டு போலீஸ்காரங்க வண்டியை வளைங்க வளைங்கன்னு சொல்கிறாங்க ஃபாஸ்ட்டாக.
ம்.
எனக்கு என்ன நடக்கிறதுல சரி எதுக்கு என்ன சொல்கிறாங்க பரபரப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். வர பார்த்தா ஜிஹெச் வாசலில் போயிட்டு டெம்போ நிற்கிது. டிரைவரை கூப்பிட்டு உள்ளேருந்து ஒரு police வந்து டிரைவரை கூப்பிட்டு காதில் ஏதோ சொல்கிறாப்புல. அப்போ வந்து டிரைவர் பதட்டம் ஆயிடுறாப்புல.
ம்.
அப்போவும் எனக்கு தெரியாது. நான் அப்போ அவர்கிட்ட எதார்த்தமாக நான் கேட்டுருக்கேன், சார் சட்டை வாங்கி கொடுங்க சார், சட்டை இல்லாமல் இருக்கேன், நான் எதுவுமே தெரியாமல் நான் கேட்டுறேன், சார் சட்டை வாங்கி தரேன் சொன்னீங்க, வாங்கி கொடுங்க சார் வாங்கி கொடுங்க சார் சொல்கிறேன்.
ம். ம். ஓகே. ஆ. ஆ.
அவர் பரவாயில்ல இருறா வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
நேராக போயிட்டு அதை கேட்டோன்னே என்னையும் அருணையும் போயிட்டு ஸ்டேஷன் காம்பவுண்ட் மொதல் இவங்க ரெண்டு பசங்களை இறக்கி விடும்போது வெளியில் நின்ற டெம்போ எங்களை இறக்கி விடும்போது ஸ்டேஷன் காம்பவுண்டுக்குள்ளேயே போகுது.
ம். ஆ.
உள்ளே போகிற மாதிரி இடம் இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டு டக்குன்னு இறங்குடா, அவங்க உள்ள போலீஸ்காரன்ட்ட இவங்களை டக்குன்னு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ஆ.
நானும் சரி பயந்து சரி விட்டுருவாங்க போல, அட்ரஸ்லாம் கேட்டாங்க, எல்லாம் எழுதி கொடுத்தோம். போன கையில் இருக்குது, போனவையும் வாங்கி வச்சுட்டாங்க, ஸ்டேஷன்லேயே வாங்கி வச்சுட்டாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ்காரங்களாம் ஒரு மாதிரி பரபரப்பாக பேசுகிறாங்க. எனக்கு எதுவும் புரியலை. நானும் அருணும் அப்படி பயத்தில் நிற்கிறோம். நான் சட்டை இல்லாமல் ஸ்டேஷனுக்குள்ளே நிற்கிறேன். நின்றோடனே ஒரு பிசி வந்துட்டு லாக்கு உள்ளே உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப்புள்ள என்னையும் அருணையும் உட்கார சொல்கிறான். ஒரு பத்து நிமிஷம் உள்ளே உட்காந்துருந்தோம், இல்லை கீழே தான் உட்காந்துருந்தோம்.
ம்.
அப்போ தான் நான் கேட்குறேன், இந்த மாதிரி சார் சட்டை இல்லாமல் இருக்கேன், வீட்டில் இருந்து சட்டை மட்டும் எடுத்துகிட்டு சார், ஃபோன் கொடுங்க சார் சொன்னேன். கொடுத்தாப்பு. கொடுத்த உடனே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு வீட்டில் போய் சட்டை எடுத்து ஸ்டேஷன் வா நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே வச்சுட்டேன்.
ம்.
திருப்பி ஃபோனே வாங்கி வச்சுட்டான்.
ம்.
அப்போ தான் என் ஃப்ரெண்டு வந்துட்டு வெளியில் வந்துட்டு அவர் வரதுக்கும் இவங்க என்னை அமுச்சு விட்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அட்ரஸ் வாங்கிட்டு ஃபோட்டோ வாங்கிட்டு வெளியில் வரேன். பின்னாடியே சக்தி என்னை வந்துட்டாப்.
ம்.
அவர் தான் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி அண்ணனை ஏதோ பண்ணிட்டாங்க, என்னமோ பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அதுலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அவர் ஒரு மாதிரியா இது ரொம்ப emotional ஆக சொன்னாப்புல. அப்போவே தெரிஞ்சு போச்சு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படியே நான் வரும்போதே எனக்கு தகவல் வந்துருச்சு. நாங்கள் திருப்புவனத்துலேருந்து மடப்புரம் வீட்டுக்கு வரக்குள்ளேயும் தகவல் வந்துருச்சு, இந்த மாதிரி இறந்துட்டேன் அப்படின்னு.
ம்.
வீட்டில் இது தெரியாமல் வீட்டில் இருக்காங்க, வந்து பையன் பசங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ தான் அம்மா வந்து கேட்குறாங்க, எங்கடா அண்ணன் எங்கடா அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டேஷனே போகிறேன், என்னாச்சுன்னு கேட்குறதுக்கு. போய் தான் போராட்டம் பண்ணி தான் பதினோரு மணிக்கு தான் எஸ்பி சொல்கிறாரு டெத்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இப்போ இங்க என்ன நடந்தது அதுக்கப்புறம்?
இங்கே நான் நான் ஸ்பாட்டில் இல்லைங்க சார்.
ஆ. ஆனா இப்ப நீங்க ஆ.
இங்கே நான் சொல்கிறேன், பிரவீன்ற பையன் வினோத்ன்ற பையன் இருக்காங்க.
அவங்க என்ன சொன்னாங்க? இங்க அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு?
அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சியில் இருந்தாங்க.
ஆ.
என் என்னைய வந்து மீட் பண்ணலை அவங்க.
ஓ!
அவங்க ரெண்டு பேரும் அவன் இறந்ததை பார்த்தனால அந்த பயத்தில் வந்து அவங்களால வெளியிலே ஒரு ரெண்டு மூணு நாள் வரல அவங்க.
ஆ. ம்.
இந்த லாஸ்ட் வரையும் கூட வேலை பார்த்த பையன் கண்ணு முன்னாடியே இறந்ததை பார்த்துட்டு எனக்கே தெரியாது அவங்க இப்படி இருக்காங்க. கொஞ்ச நாள் நானே ஒரு வாரம் கழிச்சு அவன்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி சொல்லும் போது
இப்போ உள்ள நடந்து போற அளவுக்கு தெம்பா தான் இருந்தாரு.
ஆ அதுதான் நடந்து போகிற நம்ம இதை எதிர்பார்ப்போமா?
ஆனா அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆ.
ஒரு ரெண்டு நல்லா நடந்து போகிறவன் ரெண்டு மணி நேரத்தில் இறந்துருவேன்னு சொல்கிறாங்கன்னா அது என்ன, எப்படி ஏற்றுக்கிற முடியும்?
இப்ப திரும்ப இங்க தான் கொண்டு வந்து
ஆ மறுபடியும் இந்த இடத்துல வந்து வச்சு ஆட்டோவில் தூக்குறதா சொன்னாங்க சார்.
இந்த இடத்துல.
இந்த இடத்துல ஆட்டோ உள்ளே வச்சு தூக்கறதா சொன்னாங்க.
ஓ! ஆ. இப்போ அண்ணன் வந்து உண்மையாவே அன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நடக்கிற தெம்போட இருந்திருந்தாலும் கூட கடைசியில உயிர் பிரிஞ்சதுன்றது இந்த இடம் தான்.
ஆ இந்த இடம்
இந்த இடம்ன்றது
நம்ம சாப்பாடு மதியம் ஆயிடுது இல்லைங்க, சாப்பாடு வாங்குகிறோம் ஹோட்டலில்.
ஆ. ம்.
வாங்கினோடனே நேராக வண்டி இந்த ஸ்பாட்டுக்கு தான் வருது.
ம்.
கரெக்டாக ஒரு ரெண்டு மணி அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு மணி டு ரெண்டு மணிக்குள்ளே இருக்கும்.
ஓ.
ரெண்டு மணி இந்த ஸ்பாட்டுக்கு தான் வண்டி வருது. வண்டி நின்ற இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த இடம், அந்த இடத்துல வண்டி நிற்கிது.
ஓகே. மத்தியானம் சாப்பாடு வாங்குனதுன்றது நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஜிபே பண்ண சொல்கிறாங்க.
உங்க அமௌண்ட்ல வாங்குனது. ஆ.
மொபைலும் அவங்ககிட்ட இருக்குது.
ஓகே.
நம்ம இல்லைன்னு சொன்னால் பாஸ்வேர்டு போடுறான்னு சொல்லி மறுபடியும் இருந்துச்சுன்னா மறுபடியும் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு பயத்தில் சார் ஃபைவ் தௌசண்ட் இருக்குங்க சார் அப்படின்னு நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
சரி அப்போ நீ ஜிபே பண்ணிடுன்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு இறக்கி ஜிபே பண்ண சொல்கிறாங்க.
ம்.
ஜிபே பண்ணி பாஸ்வேர்டு போட சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனை வாங்கி அவங்களே வச்சுக்கிட்டாங்க. வண்டியில் மறுபடியும் என்னை ஏற்றி உட்கார வச்சுட்டாங்க. சரி உட்காந்துட்டு.
ஸோ நீங்க ஜிபே பண்ண பணத்துல தான் எல்லாருக்கும்.
ஆமாம், சாப்பாடு மொத்தம் பன்னெண்டு சாப்பாடு சார்.
அந்த போலீஸ்க்கும் சாப்பாடு வாங்குனது உங்க காசுல தான். ஆ.
எங்களுக்கெல்லாம் அரை சாப்பாடு, அவங்களுக்குலாம் முழு சாப்பாடு வாங்கிட்டாங்க.
அதான் உங்க காசுல சாப்பாடு வாங்கிட்டு உங்களையே அடிக்கிறது.
ஆ அடித்தாங்க. அப்புறம் என்ன பண்ண, அடித்தாங்க.
சரி. ம்.
அடித்த பிறகு நேராக இங்கே தான் சார் வருது. இந்த இடத்துல வந்து நேராக வண்டி அந்த அந்த இடத்துல நிற்கிது. சாப்பாடெலாம் இறக்குறாங்க. கொஞ்சோண்டு தண்ணி பிடிச்சிக்கிறாங்க. தண்ணி இருபது லிட்டர் கேனில் பிடிச்சிட்டு இங்கனக்குள்ளே உட்காந்துருக்கோம். நான் இங்கே உட்காந்துருக்கேன், அஜித் அந்த இடத்துல உட்காந்துருக்கேன். நானும் அவனும் பக்கத்தில் தான் உட்காந்து லாஸ்ட்டாக நானும் அவனும் சாப்பிட்ட இடம் இந்த இடம்.
இங்க தான்.
இங்கே தான் சாப்பிட்டேன். வீட்டில் கூட பக்கத்தில் அவன் ஒரு நேரம் சாப்பிடுவேன், நான் ஒரு சாப்பிடுவேன். எனக்கு அன்றைக்கி தெரியாது அவன் வந்து அந்த சாப்பா அவனோட உட்காந்து சாப்பிட்ற இது லாஸ்ட்டுன்ற அன்றைக்கி அப்போ எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பிரவீன் அதுக்கப்புறம் அந்த லோகேஷ் தினகர பசங்களாம் அப்படியே வரிசையாக உட்காந்துருக்கோம். இந்த போலீஸ்லாம் இந்த இடத்துல வரிசையாக உட்காந்துருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணால், இந்த காற்று வந்து அடித்து எல்லார் சாப்பாடுமே மண் விழுந்துருச்சுங்க சார்.
ம்.
மண் விழுந்துருவோடனே நானாக பாதி சாப்பாடு சாப்பிடும்போது மண் விழுந்துருச்சு. மூடி எல்லாருமே தூக்கி போட்டான். பிரவீன் பிரவீன் அஜித் எல்லாருமே தூக்கி போட்டான். தூக்கி போட்டு அஜித் அங்கேயே உட்காந்துருக்கான். தண்ணி குடிச்சிட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. போலீஸ்காரங்க மண் காற்று அடித்தோடனே சாப்பாடெல்லாம் மூடிட்டு வண்டிக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களாம் ஓரமாக அப்படி நின்றுக்கிட்டு இருக்கோம். நின்றுக்கிட்டு இருந்தோடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு police வந்து ராஜாவும் சங்கரமணிகண்டனும் ஏதோ பேசுகிறாங்க.
ம்.
அடுத்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு கேட்டு பேசிக்கிறாங்க.
ம்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைபர் லத்தி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு நீங்கள் எங்களை ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, டெம்போவுக்கு அந்த சைடு உட்கார சொல்லிடுறாங்க.
ம்.
நான் அந்த மேட்டில் உட்காந்துருந்தோம். நான் அந்த லோகேஷ் பிரவீன் வினோத்லாம் அந்த மேட்டில் உட்காந்துருந்தோம்.
ம்.
வண்டிக்கு இந்த சைடு அங்கிட்டு வண்டி நிற்கும் போது தெரியாது.
தெரியாது. ஆ. ம்.
கரெக்டாக இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, லத்தியை வச்சு அடிக்கிறாங்க.
ஆ. ம்.
அடிக்க ஆரம்பிச்சோடனே லத்தி உடஞ்சிருது.
ம்.
ஒரு ஆஃப் அன் ஹவரில் லத்தி உடஞ்சிருது. ஒன்று தாண்டா இருந்துச்சு, அதுவுமே உடஞ்சிருச்சான்னு சொல்லி அந்த மேலே இருக்க உடஞ்சது இங்கிட்டு கிடந்துச்சு.
ம்.
அது இப்போ என்ன தேடி பார்த்தோம் கிடைக்கல. அது உடஞ்சோடனே வேற என்ன பண்ணுறது, மூணு பேர் சேர்ந்து கை காலை மடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அடினால அடி ஒரு ஒன் ஹவர் கிட்ட என்ன பண்ணாங்களே தெரில. கத்துற சவுண்டு மட்டும் தான் எங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்படியே மனசு பதறிக்கிட்டே இருக்கு. அண்ணன் கூட பிறந்த அண்ணன் அடி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலன்ற ஒரு ஏக்கம் இருந்துச்சு மனசுக்குள்ள. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறது, டக்குன்னு வலி தாங்க முடியாமல் சார் இருக்கு நான் ஒத்துக்கிறேன், நான் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கத்துறான்.
ம்.
கத்துறோன்னு இதான் பார்த்தா வலிக்கு வந்துட்டான் பார்த்தீங்களா அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க.
இங்கே தான் இந்த விரலையெல்லாம்.
இங்கே தான் பேசுகிறாங்க. ஆ இந்த இடத்துலாம் சார் அடித்தாங்க.
ஆ.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. கத்துறான், ஒரு ஒருத்தன் கூட இங்கே வரல. அந்த அளவுக்கு இதாக இருந்துச்சு. ஒத்துனோடனே எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல ஒத்துக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து மஞ்சள் பையில ஏதோ பச்சை கவரில் வச்சேன்லாம் சொல்கிறான். சரி ஓகே ஒத்துக்கிட்ட போதும், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆனோம். வண்டியில் ஏற்றுறோம். வண்டியில் வேகமாக அவங்க ஒத்துக்கிட்டோன்னே அடிக்கலை. அப்படியே இப்படி இந்த இடத்துல வந்து சார் நான் சொல்கிறேன் பாருங்க, இது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது, அப்போ கொஞ்சம் டேப்பராக இருந்துச்சு.
ஆ. Okay okay.
அப்போ என்ன பண்ணுறான்னா இப்படி இறங்கிட்டு வந்து இந்த இடத்துல சொல்கிறோம். நான் அந்த இடத்துல நிற்கிறேன், இந்த இடத்துல மஞ்சள் பச்சை கவரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
சரி ஏறான்னு சொல்லிட்டு ரெண்டு police இறங்கி வந்து அப்படியே வண்டியில் ஏற்றி ப வண்டியில் ஏற்றி சீட்டில் உட்கார வைக்கல, சென்டரில் உட்கார வச்சுறாங்க.
ம். ஓ.
சென்டரில் உட்கார வச்சு வண்டியை எடுத்துட்டு நேராக என்ன பண்ணுறாங்க, நம்ம மடப்புரம் பத்ராளியம்மன் கோயிலுக்கு வண்டி போகுது இங்கேருந்து. நான் போகும்போது நினைக்கிறேன் எடுத்து கொடுத்தானா கூப்பிட்டு போயிடலாம், பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண, இப்படி பண்ணிட்டானே.
ம்.
எனக்கு ஒரு ஆத்தம் அந்த இதுலேயுமே ஏன்டா இப்படி பண்ணேன்ற ஒரு கோபமும் அவன் மேலே இருந்துச்சு.
ஆ.
எதுக்குடா இப்படி பண்ணான் அப்படின்ற ஒரு கோவம்.
ஒருவேளை உண்மையா இருக்குமோ நீங்களே நம்புற அளவுக்கு.
நான் நம்பிட்டேன். சரி ஒரு வேளை பண்ணிட்டானோ.
ஆ.
இவங்க இவங்களோட விசாரணை எப்படி இருந்துச்சுன்னா இவனை நோக்கி மட்டும்தான் சார் இருந்துச்சு.
ம்.
அது உண்மையா பொய்யா எடுத்தானா சயின்டிஃபிக்காக விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இது எதுவுமே பண்ணலன்னு எல்லாமே எனக்கு இறந்ததுக்கு அப்புறம் தான் சார் ஒவ்வொன்றா தெரிய வரும்.
ம்.
ஒரு எவிடன்ஸ் கூட இல்லை இவன் எடுத்தேன்றதுக்காண்டி.
ம்.
நான் எவிடன்ஸை வச்சுக்கிட்டு தான் அவங்க விசாரிக்கிறாங்களோ இப்போது உங்கள் அண்ணன்ட்ட தான் இருக்குன்னு தான் அவங்க சொல்லி என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
உங்கள் அண்ணன் எடுத்தானா எடுக்கலான்னு என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்.
ம். ம்.
உங்கள் அண்ணன்ட்ட தான் இருக்குது, நீ வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
சரி, ஒருவேளை சிசிடிவி எதுவும் வச்சுருக்காங்களா கையில்? நம்மளும் கேட்டால் சொல்லவும் மாட்டாங்க. நாங்கள் பயத்தில் உட்காந்துருக்கோம்.
ம்.
உயிர் எனக்கு காலையிலே அடித்ததுலேருந்தே எனக்கு பயமாயிருச்சு, இவங்ககிட்டேருந்து எப்படியா தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆனா இங்க அந்த நீங்க சொன்ன மாதிரி அவர் சாப்பிட்ட உடனே எந்திரிக்க முடியாத நிலைமையில தான் ஆல்ரெடி அஜித்குமார் அங்க உட்கார்ந்துருக்காரு.
இல்லை எந்திரிச்சு எந்திரிச்சுலாம் நின்றான் சார்.
ஓ!
சாப்பிட்டுட்டு எந்திரிச்சுலாம் நின்றான்.
ஆ.
இந்தா அந்த இடத்துல புல்லட் நிற்கிது.
ம்.
அந்த புல்லட் கால் வலிக்கும் போல் புல்லட்டில் கை வச்சான்.
ம்.
அதுக்கு ஆனந்த்ன்ற police வந்து அதுக்குமே வந்து அவனை அடித்தார்.
ம். ஆ.
என்ன சார் இதாக நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
அவரு வலி தாங்க முடியாம நின்னதே அவன ஆ.
கால் ஏதோ ஊண்ட முடியாமல் இருந்திருப்பான் போல, அப்படி வச்சு கை இப்படி நின்றுட்டு இருந்தேன். அதுக்கு வந்து அடிச்சார்,
எதுக்கு புல்லட் மேல கை வைக்கிறேன்?
புல்லட் மேலே கை வச்சு.
ஓ! ஆனா இங்க வந்து அப்ப இப்போ அந்த அவங்க வச்சிருந்த அந்த லத்தி அது உடைஞ்சு ஆ.
ஆமாங்க சார், இந்த இடத்துல உடஞ்சிருச்சு. அது ஒன்று தான் வச்சுருந்தாங்க, வேறு கம்பு எதுவும் இல்லை.
ம். ஆ.
அப்போ மூணு பேர் க காலில் ஏறி நிற்கிறதும் கையில் ஏறி நிற்கிறதும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
அவங்களால என்ன பண்ண முடிஞ்சால் அவனுக்கு இதை இது பண்ண முடியுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஒரு மூணு, நாலு பேர் சேர்ந்து.
சேர்ந்து தான் மூணு பேர்கிட்ட அந்த இடத்துல அவன் ஒத்துக்கிற டயத்தில் மூணு பேர் சேர்ந்து ஏதோ பண்ணாங்க சார். என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரில.
ம்.
நம்ம பசங்க கூட இருந்த யாருமே அவங்க பார்க்கல. கத்துற சவுண்டை மட்டும்தான் என் காதில் கேட்குது. ஆனால் வந்து நிற்கும் போது மூச்சு வாங்கிட்டு தப்பிச்சு தப்பிச்சிட்டோம்டான்ற மாதிரி வந்து நின்றான். அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது சார் இப்படி பண்ணி இப்படி விட்டமே அவனை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அப்போ அவரோட எண்ணமே அங்க கோயிலுக்கு போயிட்டா தப்பிச்சிடலாம்.
ஆ யாராவது கேட்பாங்களே, ஏன்னா நைட்லேருந்து இல்லைன்னு சொல்கிறோம், இல்லைன்னா விட்டுறணும். இல்லை இருக்கிற மாதிரி எதுவும் ப்ரூஃப் இருந்தால் அடுத்து நிறையா அந்த இது கஸ்டடிலாம் வச்சுட்டு விசாரிப்பாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல.
நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் எந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு அப்படின்றத.
ம் இந்த என்னதான் நம்ம வா நான் சொன்னாலும் அந்த இடத்துல இருந்து அதை ஃபீல் பண்ண வழியை யாராலுக்கும் நான் புரிய வைக்க முடியாது. அது யோசிச்சு பார்த்தா தான் தெரியும்.
ஆனா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் தாண்டியும் நீதிமன்றம் ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கும்போது கட்டாயமா நீதி கிடைக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமான எண்ணமா இருக்கு. கட்டாயமா அந்த நீதி கிடைக்குன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு எல்லாருக்குமே. ஆஹ் உங்களோட கோரிக்கை இல்ல நீங்க சொல்லணும்னு நினைக்கிறது என்னவா?
தொடர்ந்து இந்த வழக்குக்கு நானும் என்னை சார்ந்தவங்களும் கண்டிப்பாக போராடி இவனுக்கு நீதி வாங்கி அஜித்துக்கு நீதி வாங்கி கொடுக்கணும்னு தொடர்ந்து போராடுவோம். இந்த மாதிரி இனி யாருக்கும் நடக்கக்கூடாது. எங்கள் குடும்பமே கடைசி குடும்பமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இதை ஒட்டி இன்னும் சில விஷயம் கேள்விப்படும்போது ரொம்ப ஆஹ் பெரிய வருத்தமாவே இருக்கு.
ம்
ஏன்னா ஆஹ் ஆஹ் வீட்டுல விசாரிக்கும் போது அம்மா எந்த அளவுக்கு அதை மீண்டு வர முடியாம இருக்காங்க.
நம்மளால் ஆறுதலும் சொல்ல முடியல. அம்மா அழுகுறாங்க, என்ன ஆறுதல் சொல்கிறது? இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணுறேன், டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னெல்லாம் சொல்லி அம்மா உங்ககிட்ட வேதனைப்படுறது?
என்ன சொல்கிறேன்னா, சாப்பிடுவோம், நைட் சாப்பிடுவோம், நான் சாப்பிட்டு படுத்துருவேன்.
அவன் பத்து மணிக்கு வருவான். திடீர்னு கதவை திறந்து அவங்க பார்க்கறது, வெளியில் போய் போய் பார்க்கறது, அழுகிறது. நான் என்ன திடீர்னு அழுவாங்க, நான் எந்திரிச்சு போயிட்டு என்னம்மா என்னம்மான்னு கேட்கும்போது அவன் நினப்பு வந்து அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம நான் ஒரு ஆள் என்ன செய்ய முடியும்? மூணு பேர் இருந்தோம். நான் ஒரு ஆள் அவங்கள என்ன சொல்லி ஆறுதல் படுத்துறது? வந்துடுவேன்னு சொல்ல முடியுமா?
அம்மா வெளியெல்லாம் தேடி போறாங்கன்ற அளவுக்கு.
ஆமாம் இருக்காங்க.
ஏன்னா
திடீர்னு நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு அழுவாங்க. சாப்பாடு வச்சுட்டு மிச்ச சாப்பாடை இருக்கும்போது அஜித்து அஜித்துக்கு வேணும் யோசிப்பாங்களே, அஜித்துக்கு வேணும்ன்ட்டு அப்பா அழுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறையா
இந்த பிரச்சனை எப்போ அந்த அவங்க நீங்க காலையில ஆரம்பிச்சதுல இருந்து அந்த கடைசி வரைக்கும் பெருசா அண்ணன் கூட பெரிய எதுவுமே பேசிக்க முடியல.
பேச விடலை, பேச விடலைன்றது தான் உண்மை.
ஆ. பேசக்கூடாதுன்னே சொல்லு.
தும்முனாலே கன்னத்தில் அடிச்சாங்க சார்.
ஓ.
ஒரு சவுண்டு கேட்டால் பின்னாடி திரும்பி வேறு என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கட்டத்தில் நாங்கள் இருந்தோம்.
ம்.
இதுதான் உண்மை.
ஸோ அதுக்கு முன்னாடி கடைசி அண்ணன் கிட்ட என்னெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க? எதை பத்தி?
நான் கேட்க மட்டும்தான் செஞ்சேன். அதுதான் அதுக்கு தான் அவங்களும் டைம் கொடுத்தாங்க. கேளு வாங்கி கொடுங்க, எடுத்தா கொடுத்துறேன், நான் உன்னை கூப்பிட்டு போயிடுறேன், நம்பி சொல்லு, நான் சொல்கிறேன்.
இல்ல இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் அண்ணா வீட்டுல ஆ.
ஆ பேசு. நார்மலாக எல்லாம் ஜென்ரலாக அண்ணன் தம்பி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம்.
ம்.
என் மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பான்.
என்ன ஆசையெல்லாம் இருந்தது அண்ணாக்கு? உங்களை பத்தியா இருக்கட்டும், அம்மாவை பத்தி என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு?
சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் இவ்வளோ நாள் நானும் அவனும் உழைச்சது.
இப்போ அது ஒரு நிராசையாவே போயிடுச்சு.
ஆமாம், என்னதான் நிதி கொடுத்து அவன் நம்ம கட்டினாலும் அதில் நம்ம போய் இருக்கிறது வந்து காலம் ஃபுல்லாக நினச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கஷ்டம்தான் சார் வாழ்க்கை, இனிமேல் கஷ்டமே. எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னே தெரியல. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இப்போ இருக்கிற வாழ்க்கை வந்து வேற, டோட்டலாக மாறிடுச்சுன்னு சொல்லுவோம்.
இந்த அம்மா ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து ரெண்டு பேரையும் வளர்த்தி ஆளாக்கி, ஆனா அதுக்கு முன்னாடி அப்பா இருந்தப்போ நீங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க இல்லையா?
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம்
அப்போ எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
இருந்தால் விவரம் தெரில. அப்பா முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஃபோட்டோ பார்த்தா தெரிஞ்சுது. இப்போ ஞாபகம் இல்லை. நான் நாலாவது படிக்கும் போதே இறந்தேன்.
ம். ஆனா அதுக்கப்புறம் மூணு பேருமே ஒரு நல்ல,
ஆ நல்ல இதில் தான் இருந்தேன். எங்கள் அம்மா எதுக்கும் யார்கிட்டையும் போய் நிற்கவும் இல்லை. அவங்கள எங்களை நம்பி மட்டும்தான் அவங்க இருந்தாங்க. இவ்வளோ நாள் பட்ட க கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ஒரு கல்யாணம் பண்ண போகிற ஸ்டேஜில் நல்லா வாழக்கூடிய வயசில் அவங்க கட் பட்ட கஷ்டமும் வீணாயிடுச்சு நான் சொல்லுவேன். புரியுதா?
ஆனா அந்த பேச்செல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா வீட்டுல கல்யாண பேச்சு?
ஆமாம், இருபத்தொம்பது வயசு, மூணு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் போட்டோம் பண்ணி வைக்கலான்ற ஒரு ஸ்டேஜில்
ம். ஒருவேளை அவர் இன்னைக்கு உயிரோட இருந்தா அதெல்லாம் நடந்திருக்கும்.
நடந்திருக்கும்.
புரியுது பிரதர். ஆனா உண்மையா இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி உங்களை தேத்த முடியும்னா எது எதையும் சொல்லி தேத்த முடியாது, அதுதான் புரியுது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி, அம்மா சொன்ன மாதிரி, ஆஹ் இது நீ ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடக்கவே கூடாதுன்றதுக்காக தான் ஒரு போராட்டத்துல இருக்கீங்கன்றது புரியுது. நிச்சயமா அதனால இதுல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ கட்டாயமா அவங்க எல்லாருக்குமான தண்டனை கிடைக்கும். அது மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும் அப்படின்றத நம்புறேன்.
எங்கள் குடும்பம் லாஸ்ட் குடும்பமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.
ஜியான் பிலிம்ஸ் தயாரிப்பில் அபிஷன் மற்றும் அனஸ்வரா நடிப்பில் வித் லவ் பிப்ரவரி ஆறு முதல் உங்கள் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.